Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. எல்லோரும் சேஃபாகவும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ரொம்ப நாளாக வீடியோ போடலன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், 1 மந்த்தாக ஒரு பர்சனல் ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எங்களுடைய லைஃப்பில் என்னுடைய கணவரும் நானும் ஆசைப்பட்ட ஒரு பெரிய விஷயம் தான் நடந்திருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது என்னுடைய பழைய கடைங்க. அதாவது என் வீட்லேயே ஒரு கடை இருந்ததுன்னு சொன்னேன் பாருங்கள். என்னுடைய கடை வந்து அன்னை மேரி ஃபேன்சி ஸ்டோராக இருந்த இந்த கடையை நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளினிக்காக மாற்றி என் பொண்ணுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரீக்ரியேஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது எப்படி ஒரு கடையாக இருந்தது, இன்றைக்கி கிளினிக்காக மாறி இருக்கிறத அவுட்லுக்கை பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக பொறுமையாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அவங்க அப்பா செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ அதை முழு உழைப்பு வந்து அவங்க அப்பாவுக்கு தான் சேரும். ஏன்னா இது பண்ணணுன்ட்டு நாங்கள் சொன்னோமே கண்டி A to Z எல்லாமே தூக்கம் இல்லாமல் கண் விழிச்சு எங்கே போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி அவங்க டேடி மட்டும்தான் இதை க்ரியேட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப அழகாக கடையை கிளினிக்காக மாற்றி பிள்ளைக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து 2 டாட்டர்ஸ் இருக்காங்க. 2 பேரும் மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஸோ பெரியவங்க வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டாக படித்தாங்க, முடித்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பிரபலமான மருத்துவமனையில் பணியாற்றிட்டு வராங்க. அதே போல் என்னுடைய சின்ன டாட்டர் வந்து தாகூர் மெடிக்கல் காலேஜில் ஆப்டோமெட்ரிஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. 3rd year அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கிற என்னுடைய டாட்டருக்கு ஒரு கிளினிக்கை வச்சு கொடுக்கணுன்றது எங்களுடைய நீண்ட நாள் ஆசை. ஸோ அதை தான் இன்றைக்கி நீங்கள் ரீஓப்பன் பண்ணுறோம். ஸோ அந்த ஓப்பனிங் டேவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். பட் என்னுடைய டாக்டர் என்ன சொன்னால், வேண்டாம் மாமி, ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால இதை ரொம்ப சிறந்த முறையில் சிம்பிளாக நாங்கள் பண்ணோங்க. ஸோ ஒன்றும் இல்லை, ஃபாதரை சர்ச்லேருந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். தென் நெய்பர்ஸ் ஒரு 4 பேர் அழைச்சிருந்தோம். தென் வந்து அவருடைய கூட பிறந்தவங்க, என்னுடைய கூட பிறந்தவங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் ஸ்கூலுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவளுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ், இவங்க மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணப்பட்ட ஆட்கள். ஸோ இவங்களை வச்சு தான் நாங்கள் இந்த இனாக்ரேஷனை நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதே போல் இந்த ரிப்பன் கட்டிங் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க பிள்ளைங்க. அதாவது ஒரு 4-5 ரிப்பன் கட்டி ஃபாதரு, பேரண்ட்டு, தாத்தா பாட்டி, அப்புறம் என்னுடைய அம்மா, அவருடைய அம்மா, அப்புறம் கிறிஸ்டல் என்னுடைய டாட்டர், தென் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி வந்து அவளுடைய தாய் மாமா, மாமி, ஸோ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு ரிப்பன் கட் பண்ணி, தென் எங்களுடைய குட்டி செல்லம் ஜெஸ்வின் ஓப்பன் பண்ணி ஃபாதர் எல்லாருமே உள்ளே போயிட்டு அருமையான ஒரு ஜெபத்தோடு ஃபாதர் இந்த திருவிழாவை, இந்த திறப்பு விழாவை திறந்து வச்சுருந்தாங்க. ஸோ அருமையான ஜெபமும் வாழ்த்துக்களும் ஆசீரும் என் பிள்ளைக்கு அன்னைக்கு நிரம்பி இருந்தது.
பெண் பிள்ளைகளை பெற்றுட்டா பெரிய பாரம் கஷ்டம்னு நினைக்கிற இந்த காலத்தில் என்னுடைய பெண் பிள்ளைகளை ரெண்டு பேரையுமே நாங்கள் இரு கண்களை தாங்க பாவித்துட்ருக்கோம். ஏன்னா கடவுள் கொடுத்த பெரிய பொக்கிஷங்க பெண் பிள்ளைகள்ன்றது பெரிய வரம். இந்த வரம் என் குடும்பத்தில் எங்களுக்கு மட்டும்தாங்க கிடச்சிருக்கு. ஏன்னா என் குடும்பத்தில் எல்லாருக்குமே ஆண் வாரிசு, எங்களுக்கு மட்டும்தான் பெண் வாரிசு. ஸோ இந்த ரெண்டு பெண்களும் எங்கள் வீட்டு குடும்ப குத்து விளக்குங்க. எல்லோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு பணத்தையும் சொத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து என் பெண் பிள்ளைகளுக்கு கல்வியை சேர்த்துருக்கோம். ஏன்னா கல்வி தான் எப்பவும் யாராலையும் கொள்ளையடிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. என் பிள்ளைங்களுக்கு கல்வி மட்டும் இல்லைங்க, ஒழுக்கம், பண்பு, அறிவு, திறமை எல்லாவற்றையும் நான் கொடுத்து தாங்க வளர்த்துருக்கேன். ஸோ இந்த பெண் பிள்ளைகளை பெற்றதுக்கு நாங்கள் தான் பெரிய பாக்கியசாலிகள். அதே போல் அண்ணன் தம்பி சொத்து பணம் அப்படின்றது டிபெண்ட் பண்ணி வாடாமல் தன்னிச்சையாக தன்னுடைய கல்வி மூலம் ஒரு தொழிலை உருவாக்கி அது மூலம் வருமானத்தை பெருக்கி அவங்க வாழ்க்கையை அவங்க சிறந்த முறையில் செயலாற்றணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ஐடியாவை நாங்கள் பண்ணோம். இந்த கிளினிக்கு பேர் காரணத்தை சொல்கிறேன் பாருங்கள். கிளினிக் ஓப்பன் பண்ணுறதுக்காக அவங்க அப்பாவும் நானும் மாடர்ன் மாடர்னாக பேர் தேடணும். பட் அவங்க டேடி கிட்ட என்ன சொன்னோன்னா, டேடி எனக்கு மாடர்ன் வேண்டாம், பேரண்ட்டு தான் வேணும். ஸோ நானே எப்போ பேர் செலக்ட் பண்ணிட்டேன் டேடி, இந்த பேர் தான் வேணும்னு சொன்னா. சரி என்னம்மா அப்படி பேர் செலக்ட் பண்ணணும்னு கேட்டோம். So DJ physiotherapy and clinic தான் டேடி நான் வைக்க போகிறேன்னா. ஏன் பாப்பான்னு கேட்டதுக்கு D for David, J for Joshina. So எல்லாத்துலேயுமே என்னுடைய பேரண்ட் என் கூட இருக்கணும், என் டேடி மம்மி என் கூட இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பேரை நான் வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய பிறப்புலேருந்து இது வரைக்கும் எல்லாமே உங்கள் ரெண்டு பேருடைய உழைப்பில் தான் வந்திருக்கு. ஸோ இந்த வந்து உங்கள் பேரில் ஆரம்பிக்கிறது தான் எனக்கு பெருமைன்னு சொன்னாங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த மாடர்ன் உலகத்தில் இந்த காலத்தில் பெற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குற இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றிருக்க நாங்கள் தானே பெரிய பாக்கியசாலிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தாங்க என்னுடைய கனவு கிளினிக்கு நனவாக மாறிய நாள். இந்த தருணத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறதுல நாங்கள் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமிதம் கொள்கிறோம். Thank you friends.